Next, they are always followed by a singular verb. அதாவது ஒரு சென்டென்ஸில் ஈச் எவ்ரின்ற வேர்ட்ஸ் இருக்கும் பொழுது அதுக்கப்புறம் வர வேர்பு கண்டிப்பாக சிங்குலராக மட்டும்தான் இருக்கணும். இந்த எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, every students is very talented. இங்கே எவ்ரின்ற வேர்டு வந்திருக்கு. இதுக்கப்புறம் வர வேர்ப் என்னன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ இது சிங்குலராக இருக்குது, அதனால இந்த sentence correct. Next, each of my students is very talented. இங்கே ஈச்ன்ற வேர்டு இருக்குது, அதுக்கு பக்கத்தில் வர வேர்ப் என்னன்னு பார்த்தோன்னா இங்கே இஸ் இருக்குது. ஸோ ஈஸ்ன்றதும் singular form of the verb. So அதனால் இந்த சென்டென்ஸும் கரெக்டு. ஸோ இதே மாதிரி தான் நமக்கு எக்ஸாமில் ஈச் அண்ட் எவ்ரி வச்சு ஒரு சென்டென்ஸ் கொடுக்க போகிறாங்க. அதுக்கு பக்கத்தில் இங்கே ப்ளூரலாக வேர்ப் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம இங்கே சிங்குலராக தான் வேர்ப் வரணுன்ற ரூல் நமக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா அந்த பார்ட்டில் தான் எரர் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம ரூல் படிச்சாச்சு. இப்போ எஸ்எஸ்சி ஜிடியோட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து இதுக்கு ஆன்சர் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். இந்த கொஷின் ஸ்பாட் எரர் டைப்லேருந்து கேட்டிருக்காங்க. கொஷின் என்னன்னா, each of the players have submitted their documents for verification. So இதான் கொஷின். இப்போ இங்கே எந்த பார்ட்டில் எரர் இருக்குன்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நமக்கு இந்த ஈச் பார்த்த உடனே நமக்கு டிஃப்ரென்ஸ் பிட்வீன் ஈச் அண்ட் எவ்ரின்ற ரூல் ஞாபகம் வந்துடும். ஸோ ஒரு சென்டென்ஸில் ஈச் இருக்குன்னா அதுக்கு பக்கத்தில் வர வேர்பு கண்டிப்பாக சிங்குலராக தான் இருக்கணும். இப்போ இங்கே வேர்பு எங்கே இருக்குது? ஹாவ்ன்றது தான் இங்கே வேர்பு. Have சிங்குலரா ப்ளூரலா அப்படின்னு பார்த்தோன்னா ஹாவ் வந்து ப்ளூரல். அப்போது ஹாவோட சிங்குலர் ஃபார்ம் ஆஃப் வேர்பு என்னன்னா ஹேஸ். ஸோ ஹேஸ் தான் சிங்குலர் ஃபார்ம் ஆஃப் வேர்பு. அப்போ இந்த பார்ட்டில் தான் எரர் இருக்குது. ஏன்னா ஒரு சென்டென்ஸில் ஈச் அண்ட் எவ்ரி இருக்கும் பொழுது அதுக்கு பக்கத்தில் வர வேர்பு கண்டிப்பாக ப்ளூரலாக இருக்கக்கூடாது, சிங்குலராக தான் இருக்கணும். அதனால இங்கே ஹேஸ் தான் வந்துருக்கணும். ஸோ பீன்ற பார்ட்டில் தான் எரர் இருக்குது. இங்கே ஹேஸ் சப்மிட்டட் அப்படின்றது தான் ஆன்சராக வந்திருக்கணும். So answer is B. So இப்போ இதே மாதிரி இந்த ரூலை வச்சு நான் கொடுத்துருக்க இந்த ரெண்டு கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.